நமக்கு அடுத்தவர் கொடுத்தது கரையும். நமக்கு அடுத்தவர் கொடுத்தது கரையும், நமக்கு நம் ஆண்டவர் கொடுப்பதே நிறையும். நமக்கு அடுத்தவர் கொடுப்பது பொருள், நமக்கு அடுத்தவர் கொடுப்பது பொருள், நமக்கு நம் ஆண்டவர் கொடுப்பதோ அருள். அருளை தேடி பொருள் வரும், அருளை தேடி பொருள் வரும், இருளை ஒழிக்க அருள் வரும். பொருள் என்பது நம் கண்ணுக்கு தெரியும், பொருள் என்பது நம் கண்ணுக்கு தெரியும், அருளை விண்ணகமே அறியும். போகி என்ற பாவி உலகில் பொருளை தேடுகிறான், தேடுவான். போகி என்ற பாவி உலகில் பொருளைத்தான் தேடுவான். யோகியோ மனிதன் கண்ணுக்கு தெரியாத அருளை தேடுவான். போகி என்ற பாவிக்கு உடலில் ரோகம் வரும். போகி என்ற பாவிக்கு உடலில் ரோகம் வரும். யோகி தியானம் செய்வதால் அவனுக்கு ஞானம் வரும். போகி பொருளை விரும்பி சுவைப்பான். போகி பொருளை விரும்பி சுவைப்பான். யோகி பொருளை ஒரு துரும்பாக நினைப்பான். போகி உலகில் பொருளை தேடுவதால் மன நிம்மதி குறையும். போகி உலகில் பொருளை தேடுவதால் மன நிம்மதி குறையும். யோகி அருளை தேடுவதால் அவன் மனதில் நிம்மதி உறையும். போகி உலகில் கவலையை சுமப்பான். போகி உலகில் கவலையை சுமப்பான். யோகி மன கவலையை துறப்பான். போகி மனம் தன் நினைத்ததையெல்லாம் விரும்பும். போகி மனம் தான் நினைத்ததை எல்லாம் விரும்பும். யோகி மனம்தான் இறைவன் பக்கம் திரும்பும். போகி உலகில் வாழும் வரை அவனை பேர பொருளாசை விடாது. போகி உலகில் வாழும் வரை அவனை பொருளாசை விடாது. அருளை தேடும் யோகியை பொருளாசை தொடாது. பொருள் என்பது கண்ணுக்கு தெரியும் பருப்பொருள். பொருள் என்பது கண்ணுக்கு தெரியும் பருப்பொருள். நம் கண்ணுக்கு தெரியாத அருள்தான் அனைத்திற்கும் கருப்பொருள். பொருள் என்பது கண்ணுக்கு தெரியும் பருப்பொருள். நம் கண்ணுக்கு தெரியாத அருள்தான் அனைத்திற்கும் கருப்பொருள். யோகி போகி தன் வயிற்றுக்கு இரை தேடுவான். போகி தன் வயிற்றுக்கு இரை தேடுவான். யோகி நம் கண்ணிற்கு தெரியாத இரையை தேடுவான்.
போகி தன் வயிற்றுக்கு இரை தேடுவான். யோகி தன் நம் கண்ணுக்கு தெரியாத இரையை தேடுவான். போகி உலகில் வாழும் வரை ஆசையை விடமாட்டான். போகி உலகில் வாழும் வரை ஆசையை விடமாட்டான். யோகி உலகில் வாழும் வரை எதற்கும் ஆசைப்படமாட்டான். போகிக்கு உலகம் ஒரு வாடகை இல்லம். போகிக்கு உலகம் ஒரு வாடகை இல்லம். அதனால்தான் வாடுது அவன் உள்ளம். யோகிக்கு உலகம் ஒரு வழிப்பாதை. யோகிக்கு உலகம் ஒரு வழிப்பாதை. அதனால்தான் உலக வாழ்வியலில் யோகியே மேதை. ரோகமும் சோகமும் நிறைந்தது போகியின் வாழ்க்கை. ரோகமும் சோகமும் நிறைந்தது போகியின் வாழ்க்கை. யோகிக்கு தியானத்தின் மீதும் ஞானத்தின் மீதுமே வேட்கை. ஞானத்தை தேடும் யோகியே வானகம் செல்வான். ஞானத்தை தேடும் யோகியே வானகம் செல்வான். இவனே மனித வாழ்வியலை வெல்லுவான். ஞானத்தை தேடும் யோகியே வானகம் செல்வான். இவனே மனித வாழ்வியலை வெல்வான்.